ஏமன் மீது பயம்! மூவாயிரத்து ஐநூறு கிலோ மீட்டர் சுற்றிச் செல்லும் இஸ்ரேல் கப்பல்கள், நான்கு நாட்கள் கூடுதல் பயணம். இஸ்ரேல் தொழிலதிபரின் கப்பலை ஏமன் ஹவுத்தி படை கைப்பற்றியதால் அதே நிறுவனத்திற்கு சொந்தமான மற்ற இரண்டு கப்பல்கள் கூடுதல் தூரம் சுற்றிச் சென்றதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. காசா மீதான தாக்குதல்களை கண்டித்து இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் இருக்கும் ஏமன் இஸ்ரேல் மீது போர் அறிவிப்பை வெளியிட்டது. மேலும் நீண்ட தூர ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வந்தது. இந்நிலையில் திடீரென்று தனது யுக்தியை மாற்றியது ஏமன் ஹவுத்தி படை. செங்கடலில் இஸ்ரேல் கொடியுடன் செல்லும் கப்பல்கள், அந்நாட்டு நிறுவனங்களால் இயக்கப்படும் கப்பல்களை தாக்குவது தங்களது சட்ட உரிமை என அறிவித்தது ஹவுத்தி படை. இந்த நிலையில் திடீரென துருக்கியில் இருந்து சொகுசு கார்களை ஏற்றிக்கொண்டு இந்தியா வந்து கொண்டிருந்த கேலக்ஸி லீடர் என்ற கப்பலை ஹெலிகாப்டரில் சென்று கைப்பற்றியது ஏமன் படை. அந்த கப்பல் தற்போது ரகசிய இடத்தில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் இருந்த இருபத்தி இரண்டு மாலுமிகள் உட்பட ஐம்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஏமன் ஹவுத்தி அரசு அறிவித்துள்ளது. அவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என அமெரிக்கா, ஜப்பான் நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. ஏமன் படையால் கைப்பற்றப்பட்ட கேலக்ஸி லீடர் கப்பல் ரே கார் கேரியர்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமானது. இந்த நிறுவனத்தின் அதிக பங்குகளை வைத்திருப்பவர்களில் ஒருவர் இஸ்ரேல் தொழிலதிபர் அப்ரஹாம் அங்கர் எனப்படுபவர் ஆவார். இந்த நிலையில் ரே கார் கேரியர்ஸ் நிறுவனத்தின் குளோவிஸ்டார் மற்றும் ஹெர்மஸ் லீடர் ஆகிய இரண்டு பிரம்மாண்ட சரக்கு கப்பல்கள் ஹவுத்தி அச்சுறுத்தலுக்கு பயந்து செங்கடலில் வேறு பாதையில் பயணித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மாற்றுப்பாதை காரணமாக சுமார் ஆயிரத்து எண்ணூறு கடல் மைல்கள் அதிகம் பயணிக்க வேண்டியுள்ளதாகவும் நான்கு நாட்கள் இதனால் கூடுதல் பயணக்காலம் செலவாகி வருவதாகவும் கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே வான் பாதையை மாற்றி இஸ்ரேல் விமானங்கள் கூடுதல் நேரம் பயணித்து வரும் நிலையில் தற்போது கடல் வழி பாதையையும் மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. காசா மக்கள் மீது தரை, கடல், வான் என மூன்று வழி முற்றுகையை இஸ்ரேல் அமல்படுத்தியுள்ள நிலையில் தற்போது இஸ்ரேலும் வான் மற்றும் கடல் வழி பாதையில் முற்றுகையை சந்தித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.